Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி செங்கல்பட்டு போயிருந்தேங்க. அங்கே ஒரு கடையில் ஒரு தம்பி ஏதோ ஒன்று சேல் பண்ணிகிட்டு இருந்தார். இது என்னதுப்பான்னு போய் கேட்குறப்போ, காடை முட்டை ஃப்ரை சேல் பண்ணுறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எவ்வளோப்பான்னு கேட்குறப்ப அஞ்சு முட்டை ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன்னு சொன்னார். நாங்களும் ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணோங்க. அந்த காடை முட்டை பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சைஸில் இருந்துச்சுங்க. அது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு முட்டை சேர்ந்தது தான் ஒரு கோழி முட்டை சைஸ்க்கு வரும். ஒவ்வொரு முட்டையாக அவர் உடச்சி அவர் வச்சுருந்த பேனில் ஊற்றிட்டு இருந்தாருங்க. அந்த பேன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழி பணியார சட்டி மாதிரி இருந்துச்சுங்க. அவர் வச்சுருக்கிற மிஷினில் அழகாக அதோட முட்டையோட தோலை உடச்சி எடுத்துகிட்டு அழகாக ஊற்றி எடுத்தாருங்க. அப்போ நான் அந்த தம்பியை கேட்டேன், தம்பி உங்களை ஒரு வீடியோ எடுத்துக்கலாமாப்பான்னு கேட்டேன். அந்த தம்பி சிரித்த முகத்தோட அக்கா எடுத்துக்கோங்கக்கான்னு சொன்னார். நானும் அவர் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் தாங்க இந்த வீடியோவை எடுத்தேன். இப்போ உடச்சி ஊற்றிட்டு அவர் வச்சுருந்த மசாலாவில் அவர் என்னென்ன மசாலானா பெப்பரு, தனி மிளகாத்தூள், அப்புறம் சால்ட் எதோ அதில் ஆட் பண்ணாருங்க. நம்ம பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றோமா இல்லை பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றோமான்றது முக்கியம் இல்லைங்க. நம்ம சாப்பிட போகிறப்போ நம்மளை சிரித்த முகத்தோடு welcome பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ப்ரொவைட் பண்ணுற ஃபுட் நல்லா தரமானதாகவும் அதே சமயம் சுத்தமானதாகவும் இருக்கணும். கண்டிப்பாக அந்த விதத்தில் இந்த தம்பிக்கு நல்ல மார்க் கொடுக்கலாம். ஏன்னா அவர் யூஸ் பண்ண இந்த முட்டைங்க எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பழைய முட்டைங்கள்லாம் எதுவும் இல்லைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டைங்க தான். அப்புறம் நம்ம கண்ணு முன்னாடியே சுத்தமாக நல்லா செஞ்சு கொடுத்தாரு. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சார். இப்போ ஃபைனலி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ அவர் வச்சுருந்த பிளேட்டில் அதை எடுத்து வச்சு இப்போ அதுக்கு ஒரு சின்ன டெக்கரேஷன் பண்ணார். அவர் வச்சுருந்த அந்த மயோனைஸ் எடுத்து ஹார்ட் ஷேப்பில் போட்டார். அதுக்குள்ளே டொமேட்டோ சாஸை குடு வச்சாருங்க. நாங்கள் அந்த மயோனைஸை தொட்டு இந்த காடை முட்டை சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் செங்கல்பட்டு போனீங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கிஷோர்மதி விலாக்ஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.